வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் புதிய மாற்றங்களும் மேலும் விடுபட்ட பெண்களுக்கும் மேலும் வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் இந்த சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடும்பத்திற்காக வாழ்நாள் முழுவதும் ஓயாமல் உழைத்துக் கொண்டிருக்கும் ஏழை பெண்களின் உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காகவும் வறுமையை ஒழிப்பதற்காகவும் தமிழ்நாடு அரசால் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த திட்டத்தின் மூலம் அரசின் நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் தகுதியான குடும்பத் தலைவியின் வங்கிக் கணக்கில் மாதந்தோறும் பதினைந்தாம் தேதி ரூபாய் ஆயிரம் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. இதை வைத்து பெண்கள் தங்களுடைய அன்றாட குடும்ப செலவுகளை செய்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் தங்கள் சொந்த செலவுக்கு குடும்பத்தினரை சார்ந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. பலரும் தங்களுக்கு வரும் தொகையை சேமிப்பு திட்டங்களுக்கு மாற்றி எதிர்காலத்திற்காக சேமித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த தொகை விரைவில் உயர்த்தி வழங்கப் போவதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அவரின் கருத்துக்கு வலு சேர்க்கும் விதமாகவும் பெண்களின் எதிர்பார்ப்புக்கு வலு சேர்க்கும் வகையிலும் மகளிர் உரிமை தொகையை இரண்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி கொடுக்க வேண்டுமென தமிழ்நாடு காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம் தெரிவித்துள்ளார். இதேபோல் மதுரையில் பேசிய அமைச்சர் மூர்த்தி, விடுபட்ட பெண்கள் அனைவருக்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கொடுக்க அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது என தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட பெண்களை தகுதியானவர்கள் இருப்பின் அவர்களுக்கும் ரூபாய் ஆயிரம் கொடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கூறினார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதை மாதம் இரண்டாயிரமாக உயர்த்தி கொடுக்க வேண்டும் என தெரிவித்தார். அதேபோல் பொங்கல் பரிசு தொகை மூவாயிரம் ரூபாய் தமிழ்நாடு அரசு கொடுப்பதை முழு மனதார வரவேற்பதாகவும் தெரிவித்தார். இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் ரூபாய் ஆயிரம் தகுதியான பெண்களின் வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டு வரும் நிலையில் வருகிற பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு குடும்ப தலைவிகளை மகிழ்ச்சிப்படுத்தும் விதமாக அவர்களது வங்கிக் கணக்கில் முன்கூட்டியே, அதாவது ஜனவரி பன்னிரண்டு முதல் பதினான்காம் தேதிக்குள் உரிமைத் தொகை வரவு வைக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் குடும்ப பெண்களிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. நன்றி, வணக்கம்.